அனைவருக்கும் வணக்கம். Amigo Garage இந்த டைட்டில், இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளை ரொம்பவே கனெக்ட் பண்ணி ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு டைட்டில். இப்போ அது அதோட விளைவு எப்படின்னா, எங்களோட தேட்ரிக்கல் ரிலீஸ்க்கான அப்ரோச்சில் அது தெரியுது. கடந்த இரண்டு நாட்களாக இந்த படத்தோடைய போஸ்டர்ஸ் அண்ட் ட்ரெய்லர் இந்த விஷயங்களை வச்சு நாங்கள் மூவ் பண்ணும்போது தேட்டர் சைடில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. ஸோ இது எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் நாங்கள் எங்களோட கம்பெனி ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனம் மூலமாக சின்ன சின்ன படங்களை நாங்கள் திரையரங்குகளில் கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போது Amigo Garage மாதிரி ஒரு அடுத்த கட்டத்தில் ஒரு தரமான டெக்னிக்கலி வெரி குட்டான ஒரு படம் எங்களுக்கு கிடச்சிருக்கிறது எங்களுக்கு வெரி ஹாப்பி. ரொம்ப நல்ல டெக்னிக்கல் டீம். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவோட வெற்றி பெற்று கொண்டிருக்கும் திரை தயாரிப்பாளர்களோட ஒரு கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்க சொன்ன விஷயம், இப்போது இந்த லேட்டஸ்ட்டாக இந்த ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குது, ஃபுட்ஃபால் கம்மியாக இருக்குது அப்படின்றத தாண்டி எப்படி இருந்தால் அடுத்த லெவலில் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் இருந்து ஒரு ப்ரோமோ கட்லேருந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி முதல்ல காமன் ஆடியன்ஸுக்கு முன்னாடி நம்ம திரைத்துறை ச சம்மந்தப்பட்டவங்க, அந்த வணிக ரீதியாக இருக்கிறவங்களை அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க அதை ரிசீவ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நம்மளுடைய Amigo Garage நிறைவு செஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், தென் நேற்று வெளியான அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே படத்துக்குள்ள ஒரு கதை சொல்லும் இந்த மெத்தோட வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டஃப்புள்ள ஒரு கண்டென்ட் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்துருக்கு. இந்த படத்தை நாங்கள் வெளியிடுறதுல பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். இந்த டீம் பற்றி சொல்லணும்னா நிறைய பேர் இருக்காங்க. நிறைய talented established technician and artist இருக்காங்க. மகேந்திரன் ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக ஒரு அன்பு சகோதரர், முதல் மாதிரி அவரோட படத்தில் ஒரு விநியோகம் செய்கிறதுக்கு ஒரு வணிக ரீதியான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. தென் நாயகி, இந்த நாயகியை வந்து நாம் இதுக்கு முன்னாடி வீரன் படத்தில் பார்த்துருப்போம். அவங்க செலக்டிவாக படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக அந்த ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் நீங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய டைமில் சூழ்நிலை காரணமாக வளர்ந்து வரக்கூடிய ஆக்டர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா பெரிய ஹீரோஸ் பெரிய ஹீரோயின்ஸ்க்கு வந்து நிறைய டைம் பிளான் பண்ண முடியும். இவங்களால அங்கேருந்து வர முடியாது. மகேந்திரனும் அதே மாதிரி வேற ஒரு ஷூட்டை பிளான் பண்ணிட்டு கரெக்டாக வந்திருக்காரு. இந்த மாதிரி இந்த வீக் ஃபுல்லாகவே எங்களோட ப்ரொமோஷனில் கூட இருந்தாங்க. இப்படி நல்ல சப்போர்ட்டிவான ஆர்டிஸ்ட் கிடைச்சிருக்கிறது அந்த படத்துக்கு பெரிய பலம். நல்ல technical team, music director, editor, everything நிறைய எல்லாரும் எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆளுங்க. ஸோ இது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரம். இந்த படம் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது தேட்டரில். விரைவில் அடுத்த கட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் உங்களை என்டர்டெயின் பண்ணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி. இதை எனக்கு பரிந்துரைத்த நண்பர் ரொசாரி அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. மீடியா தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you.